திருவள்ளூர் அருகே தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் கொடியேற்றுதல் மற்றும் கல்வெட்டு திறப்பு விழா மாவட்ட தலைவருக்கு மலர் தூவி மேலதாளம் வாத்தியங்களுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் திரைப்பட நடிகருமான விஜயின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் அடுத்த புலியூர் கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கிளை நிர்வாகிகளான நாகராஜ், மகேஷ், வினோத், முரளி, கோபி ஆகியோரின் ஏற்பாட்டிலும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கின்ற குட்டி தலைமையில் கொடியேற்றுதல் மற்றும் கல்வெட்டு திறப்பு விழாவானது வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட தலைவர் குட்டி, கட்சி நிர்வாகிகள் பூங்கொத்து பரிசாக வழங்கப்பட்டும் மலர் தூவியும் மாலை அணிவித்தும் மேலதாளங்களுடன் உற்சாக வரவேற்பு நடைபெற்றது. இதில் வீதியெங்கும் கட்சி பெண்கள் ஆரத்தி எடுக்கப்பட்டு தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் விஜயின் திருவுருவம் பொறிக்கப்பட்ட கல்வெட்டு திறக்கப்பட்டும் கட்சி கொடியேற்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பெண்களுக்கு புடவை, ஆண்களுக்கு வேட்டி, துண்டு போன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதில் தமிழக வெற்றி கழக மாவட்ட தலைவர் குட்டி பேசுகையில், திருவள்ளூர் மாவட்டத்தில் புலியூர் கிராமத்தில்தான் முதல் முறையாக கல்வெட்டை திறந்துள்ளோம் எனவும் 2026இல் தளபதி விஜய் முதலமைச்சராக அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறிய தளபதி விஜய் வாழ்க என கோஷங்கள் முழங்கினார்கள். இதில் திருவள்ளூர் மேற்கு ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பூந்தமல்லி தொகுதி மற்றும் திருவள்ளூர் தொகுதி நிர்வாகிகள், பூண்டி ஒன்றியம், கடம்பத்தூர் ஒன்றியம், எல்லாபுரம் ஒன்றியம், திருவாலங்காடு ஒன்றியம், திருமணம் செய்ய ஒன்றியம் தொகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
கொடியேற்றும் நிகழ்ச்சி கொடியேற்ற இருக்கிறார். நமது நிர்வாகிகள், புலியூர் நிர்வாகிகள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக உங்கள் அனைவரையும்
மக்கள்லாம் 2026 தான் தளபதி சிஎம் ஆக எதிர்பார்த்தோம். இப்ப 2024 தளபதி, 2024 தளபதி சிஎம் ஆகிட்ட போற எங்களுக்கு தோணுது. அது நல்லது. வாழ்த்துக்கள் நண்பா, நன்றி. மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியம், பூண்டி ஒன்றியம், கடம்பத்தூர் ஒன்றியம், பூந்தமல்லி ஒன்றியம் மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் எங்கள் தமிழக வெற்றிக்கழக சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம், திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி நிர்வாகிகள் சொன்னாலே நீங்க எல்லாம் ஏற்றுக்கணும். பூண்டி ஒன்றியம், பூண்டி ஒன்றியம் வந்துருக்காங்களா? பூண்டி ஒன்றியம், எல்லாபுரம் ஒன்றியம் மற்றும் திருவாலங்காடு ஒன்றியம், திருமிசை, பூந்தமல்லி ஒன்றியம், பூந்தமல்லி நகரம், திருவள்ளூர் தொகுதி, பூந்தமல்லி தொகுதி அனைத்து நிர்வாகிகளும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த புலியூர் தோழர்களுக்கும் எங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வாழ்க தளபதி, வளர்க எங்களை வழிநடத்தும் எங்கள் மாநில பொதுச் செயலர் திரு புஸ்ஸி ஆனந்த் சார் அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவரும் நன்றி நன்றி வரவேற்கிறோம். நன்றி. மற்றும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகளும் வருக வருக என வரவேற்கிறோம். தளபதி 2026 முதல்வர், 2026 முதல்வர் டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருகால முதல்வர், வருகால முதல்வர். தமிழ்நாட்டின் எதிர்பார்ப்பு, தமிழ்நாட்டின் எதிர்பார்ப்பு 2026 முதல்வர் டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி.
நமது மாவட்ட தலைவர், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் குட்டி அவர்கள் வரவேற்கிறேன். நமது ஊர் உழைப்பாளி சிவானன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இப்போது மகளிர் அணி தலைவி தனலட்சுமி அக்கா அவர்களை மகளிர், அடுத்தபடியாக நமது ஒன்றியம் மகளிர் அணி சந்திரகலா அக்காவிற்கும் அவர்களே சால்வை. அடுத்தபடியாக அவர்களை அழைக்கிறேன். செயலாளர் யுவராஜ் அண்ணன் அவர்களுக்கு நமது எஸ் எஸ் கலைமதுரன் அவர்களை தொடர்ந்து புட்லூர் நவீன் அண்ணன் அவர்களுக்கு அடுத்ததாக ரமேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இது பொறுப்பாளர் புயல் மோகன் வருகிறார். நமது பார் குணசேகரன் அண்ணன் அவர்களை அழைக்கிறது. பயணித்திருக்கும் திருவூர் லெனின் அண்ணன் அவர்கள், தொழுவூரிலிருந்து வந்திருக்கும் நமது அண்ணன் கௌரவிப்பார்.
நமது கிராமத்தை சார்ந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர் ராமமூர்த்தி அண்ணன் அவர்களை கௌரவிக்கும் விதமாக இங்கு அழைக்கிறோம். அழைக்கிறோம். வினோத் அவர்களை சால்வை அணிவிக்க அழைக்கிறேன். தலைவர் குட்டியண்ணன்.
ராணா சேட்டு அவர்களுக்கு நமது மாவட்ட தலைவர் அவர்கள் சால்வை அறிவிக்கிறார்.
செயலாளர் மகேஷ், பொருளாளர் வினோத் மற்றும் புலியூர் தவெக தொண்டர் அவர்களுடன் தமிழக வெற்றி கழகம் புலியூர் கிளை தலைவர் நாகராஜ், செயலாளர் மகேஷ், பொருளாளர் வினோத் மற்றும் புலியூர் தவெக தொண்டர் அவர்களை மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
முதல்ல கல்வெட்டு திறந்த ஊரு நம்ம புலியூர் கிராமம். அந்த தோழர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா தளபதிகளை கொண்டு போவோம். எங்கள் மாநில பொதுச் செயலாளர் திரு புச்சி ஆனந்த் சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பா நாங்கள் தகவலை கண்டிப்பா சொல்லுவோம். வாழ்க தளபதி, வளர்க தமிழக வெற்றி கழகம். நன்றி.
உட்காருங்க, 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 உட்காருங்க. ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க. அம்மா கொஞ்சம் நேரம்.
இலவச புடவை கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கரெக்டாக இருக்குண்ணா.